ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. அதாவது டெட்டு தேர்வில் தமிழக அரசு நிலைப்பாடு, சிறுபான்மையற்ற பள்ளி ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பு அப்படிங்கிற தலைப்பில் வந்து போனால் மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியே இருக்குது. முழுசாக என்னங்கிறத நான் சொல்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். உதவி பெறும் சிறுபான்மை பள்ளி ஆசிரியர்கள் நியமனத்திற்கு டெட்டு தேவையில்லை என்ற முடிவு எடுத்துள்ள நிலையில் 14 ஆண்டுகளாக அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளில் பணியாற்றும் 1500 ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் காக்கும் வகையிலும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு வலுத்துள்ளது. தமிழகத்தில் டெட்டு நடைமுறைக்கு வருவதற்கு முன் கல்வித்துறை சார்ந்த வழிகாட்டுதல் நெறிமுறை அடிப்படையில் அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளில் நிரந்தர பணியிடங்களில் 1500 பேர் நியமிக்கப்பட்டன. அதே காலகட்டத்தில் அதே நிபந்தனைகளுடன் அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளில் நியமிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு டெட்டு தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை தற்போது தமிழக அரசு எடுத்துள்ளது. இது தொடர்பாக உச்சநீதிமன்ற வழக்கிலும் தெரிவித்துள்ளது. மேலும் பதவி உயர்வுக்கும் டெட்டு வேண்டும் என்ற நிபந்தனையை நீக்கும் வகையில் பாதிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்காக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. டெட்டு நிபந்தனையால் பாதிக்கப்பட்ட 1500 சிறுபான்மையற்ற பள்ளி ஆசிரியர்களை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. தமிழ்நாடு அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கூறியதாவது: ஏற்கனவே நியமிக்கப்பட்ட சிறுபான்மை பள்ளி ஆசிரியர்கள் பதவி உயர்வுகள் போன்ற நடவடிக்கைகளுக்கு அரசு பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை எடுத்துள்ளது வரவேற்கத்தக்கது. இதுபோல் 14 ஆண்டுகளுக்கு முன் நியமனம் பெற்ற உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளி ஆசிரியர்கள் 1500 பேரின் பல ஆண்டு கோரிக்கையையும் அரசு பரிசீலிக்க வேண்டும். பட்ஜெட்டில் அது தொடர்பான அறிவிக்கையும் வந்து எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.